சித்தி சித்தி அடிக்காதீங்க, இனிமே டிவி பார்க்க மாட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன், என்னை விடு சித்தி சித்தி என்று கதறிய கீதாவை இரக்கமில்லாமல் மிக கொடுமையாக கட்டையால் தாக்க ஆரம்பித்தாள் அவள் சித்தி முனியம்மா. கீதா போட்ட கூச்சல் பக்கத்து வீடுகளில் கேட்கிறது என்று கோபத்தில் அவளின் வாயை பிடித்து கையால் உதட்டில் குத்தி இரண்டு கன்னங்களுக்கிடையே இரண்டு கை பெருவிரல்களை வைத்து அழுத்தினாள் முனியம்மா. கீதாவின் வாயில் உள்பகுதியில் காயம் ஏற்பட்டு இரத்தம் நாக்கில் நனைந்து உதடு வழியாக கீழே கொட்ட ஆரம்பித்தது. அவளின் அலறலை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அதுதான் அவர்களால் முடியுமே தவிர முனியம்மாவை கேட்க மிகவும் பயந்தனர். ஏனென்றால் அவள் ஒரு ராட்சசி, பஜாரி. அவளிடம் வாயை கொடுத்து மீள முடியாது என எல்லோரும் அமைதியாயிருந்தனர். முனியம்மாவின் ஆண் குழந்தைகள் இருவரும் அம்மா அம்மா அக்காவை அடிக்காத பாவம்மா என்ற மழலை சொல்லால் அவள் காலை பிடித்து தடுத்து பார்த்தனர். சீ சனியன்களா, அப்படி போங்க என்று இரண்டு குழந்தைகளையும் அப்படி விலக்கி உட்கார வைத்துவிட்டு, ஏண்டி சிறுக்கி ஊரையா குற்ற, இருடி இதோ வர்றேன் என்று சமையலறைக்கு ஓடி சென்று கரண்டியை எடுத்து வந்தாள் அடிப்பதற்கு. இனிமேலும் பொறுக்க முடியாது பக்கத்து வீட்டு பாட்டி தெய்வானை மட்டும் மிகவும் துணிச்சலாக வீட்டிற்குள் நுழைந்து முனியம்மாவை தடுக்க முயற்சித்தாள். என்ன கிழவி, உனக்கு திமிரா, போறியா இல்லையா என்று மிரட்டினாள் முனியம்மா. ஏண்டி வயசுக்கு வந்த குழந்தைய ரத்தம் வர மாதிரி அடிக்கிற என்று பயப்படாமல் கேட்டாள் தெய்வானை. ஏ கிழவி, குடிகாரனுக்கு பிறந்த இந்த நாயி டிவியை ராசா விட்டு குழந்தை மாதிரி கால் மேல கால் போட்டு பார்த்துட்டு இருக்கா. நான் செத்த கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இவளுக்கெல்லாம் எளவு எடுக்க. குருவி குஞ்சாகி அடங்கி கிடந்த கீதாவை நோக்கி போனாள் பயங்கர கடுப்புடன். தெய்வான கிழவி, வேணா வேணா, அந்த குழந்தையை ஒண்ணு செஞ்சிடாத, முனியம்மாவின் கையை பிடித்து கொண்டு கெஞ்ச ஆரம்பித்தாள். அதற்குள் அங்கு வந்த கிழவியின் மருமகள் மாலதி, ஏ கிழவி, போடுறதை தின்னுப்புட்டு கிடக்காம பஞ்சாயத்து பண்ண வந்துட்டியா, வர்றியா இல்லையா என மிரட்டவே நடையை கட்டினாள். மருமகள் பேச்சை கேட்கவில்லை என்றால் அவளுக்கு சோறு கிடையாது. ஆ அம்மா அம்மா என்ற கீதாவின் கதறல் அந்த பகுதியை நடுங்க வைத்தது. நிலை தடுமாறிய போதையுடன், ஏ முனியம்மா முனியம்மா கதவை திறடி என்று முரட்டுத்தனமாக கதவை தட்டினான். தன் முதல் மனைவியின் மகள் கீதாவின் மேல் வைத்திருக்கும் பாசம் அதிகம் என்பதால் முனியம்மா கதவை திறக்கும் முன் கண்களில் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டு கதவை திறந்தவுடன் மூக்கை சிந்தினாள். ஏண்டி அழுவுற என்றான் கணேஷ். ஏங்க, உங்க ஆசை பொண்ணு சாப்பிட சொன்னதுக்கு என்னை கண்டபடி திட்டுறா பாருங்க, ஏதாவது நீங்க கண்டிச்சு வளர்த்தாதானே எனக்கு மரியாதை தருவா என்று மூக்கை சிந்தினால் எதுவும் நடக்காதது போல். கீதா அலங்கோலமாக படுத்து கிடந்த இடத்தை நோக்கி போனான். மிகவும் எச்சரிக்கையாக கீதாவின் வாயில் வழிந்திருந்த ரத்தத்தை ஏற்கனவே துடைத்து விட்டிருந்தாள் முனியம்மா. சூடு வைத்த காயத்தை பாவடையை இழுத்து மறைத்து வைத்திருந்தாள் முனியம்மா. சுருண்டு படுத்திருந்த கீதா அப்பாவின் குரல் கேட்டவுடன் எழுந்து அவனை கட்டிப்பிடித்து கதறி அழ ஆரம்பித்தாள். என்னை ஏன்பா பெத்த, நான் என்ன பாவம் செஞ்சேன் என்று ஓவென கதறினாள். ஏண்டி குழந்தை எதுவும் அடிச்சியா? ஐயோ நான் ஏன் அடிக்கிறேன், கூசாமல் பொய் சொன்னாள். அதிக போதையில் இருந்ததா? சரி கண்ணு, நீ அழுவாத, காலையில நான் பேசிக்கிறேன். கணேசால் மேற்கொண்டு எதுவும் பேச முடியவில்லை. கீதாவின் அருகிலேயே சுருண்டு படுத்து தூங்க ஆரம்பித்தான். உங்க அப்பனை பார்த்தா அழுவுற, இருடி மவளே, ஒரு வழி பண்றேன், விடியட்டும் என்று கருவி கொண்டே அடுத்த அறைக்கு சென்றாள் முனியம்மா.
இரவு மணி பன்னிரண்டு வரையிலும் அழுது அழுது சோர்ந்து போன கீதா ஒரு முடிவெடுத்தாள். அவளின் ஹேங்கரில் மாட்டியிருந்த அப்பாவின் சட்டை பையில் கைவிட்டு பார்த்தாள். இரண்டு நூறு ரூபாய் நோட்டுகள் அவளின் கையில் அகப்பட்டது. மெதுவாக வீட்டை விட்டு வெளியே வந்து பேருந்து நிலையத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். மார்கழி மாத குளிரில் அவள் உடல் விடவிடவென நடுங்கியது. அதை பொருட்படுத்தாமல் வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். அப்போது அவளை தடுத்தாள் தெய்வானை பாட்டி. எங்க போற கீதா? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, நான் சாக போற தெய்வான பாட்டி. இங்கே மரணம் எதுக்குமே தீர்வு கிடையாது, தெய்வான பாட்டி கிட்டவா என்று அழைத்து கீதாவை மடியில் படுக்க வைத்துக் கொண்டு ஒரு கதை சொல்றாங்க. ஒரு ரிஷி எமலோகத்தை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டார். யமதர்மன் அவரது ஆசைக்கு செவிசாய்த்து, ஐயா, நான் உங்களுடன் சித்திரகுப்தனை அனுப்புகிறேன் என்றார். பின் சித்திரகுப்தனை யமதர்மன் ரிஷியுடன் செல்ல பணித்தார். சித்திரகுப்தன் யமன் ஆணைக்கு இணங்க ரிஷியுடன் சென்றார். யமலோகம் விசித்திரலோகம். அங்கே நடக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் உண்டான காரணம் பாகுபாடற்ற பாரபட்சமற்ற நீதி, நிலைநிறுத்தப்படும் தர்மம் என்று ஒவ்வொன்றாக அத்தனையும் பார்க்க பார்க்க அந்த ரிஷி ஆடி போனார். தண்டனைகளுக்கான காரணங்களில் அத்தனை துல்லியம். இப்படி நரகம் என்று ஒன்று இருப்பது தெரிந்தும் தண்டனை கிடைக்கும் என்பதை அறிந்தும் ஏன் இந்த மனிதர்கள் பாவங்களை செய்கிறார்கள்? நினைக்க நினைக்க அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. மனிதர்கள் தங்கள் பாவங்களுக்காக அனுபவிக்கும் கொடூர தண்டனைகள் அவரை சஞ்சலம் கொள்ள வைக்கவில்லை. பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் கடந்த சித்தி பல பெற்ற முனிவர் அல்லவா? சந்தேகம் எழும் இடங்களில் எல்லாம் சித்திரகுப்தனை திரும்பி பார்ப்பார். அவரின் குறிப்பை உணர்ந்தவராக சித்திரகுப்தனை அவருக்கு அனைத்தையும் விளக்குவார். இருவரும் நடந்து வரும் வழியில் ஓரிடத்தில் ஐந்தடி உயரத்திற்கு கற்பாறை ஒன்றை கண்டார் முனிவர். இது என்ன கற்பாறை என்று கேட்ட முனிவரை பார்த்து, ஒன்றுமில்லை மகாமுனி, ஒரு சிறுவனின் பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது என்றான் சித்திரகுப்தன். சிறுவன் செய்த பாவமா? அது என்ன பாவம்? பூலோகத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமத்திற்கு தினமும் பல அதிதிகள் வருவது வழக்கம். முனிவரும் வருபவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று உபசரித்து உணவு அளிப்பார். அந்த முனிவருக்கு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை மிகவும் சேட்டைக்காரன். எப்போதும் ஏதாவது குறும்புகள் செய்து கொண்டே இருப்பான். அதிதியாக வருபவர்களுக்கு முனிவர் பரிமாறும் உணவில் சிறு சிறு கற்களை போட்டு அவர்கள் சாப்பிடும்போது படும் கஷ்டத்தை ரசித்து பார்ப்பான். அப்படி அவன் அதிதிகளுக்கு செய்த பாவமான அந்த கற்கள் தான் சிறுவன் வளர வளர சிறு பாறையாக இப்படி வளர்ந்து நிற்கிறது. விதி முடியும் நேரத்தில் அவன் யமலோகத்திற்கு வரும்போது இந்த பாறையை அவன் உண்ண வேண்டும். இதுதான் அவனுக்கான தண்டனை என்றான் சித்திரகுப்தன். அசந்து போனார் முனிவர். இருவரும் நடந்தார்கள். முனிவருக்கு அந்த சிறுவன் யார் என அறிந்து கொள்ள ஆர்வம். இது எங்கோ நடந்ததை தான் அறிந்ததாக அவருக்குள் ஒரு நினைவு நிழலாட்டம். ஆனால் சித்திரகுப்தனிடம் கேட்க தயக்கம். அவர் வேறுபுறம் சென்றதும் ரிஷி தன் ஞான திருஷ்டியால் அந்த சிறுவன் யார் என பார்த்தார். அது வேறு யாரும் அல்ல, சாட்சாத் அவரேதான். தன் தவறை உணர்ந்தார். யமதர்மனிடம் போனார். நடந்ததை சொன்னார். யமதர்மா, நான் முக்தி பெற்று இறைவனடி சேர விரும்புகிறேன். அதற்கு தடையாக நிச்சயம் இந்த கல் இருக்கும். எனவே இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தை போக்க விரும்புகிறேன். நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்று செரித்து விடுகிறேனே.
முனிவரின் கோரிக்கையை யமதர்மன் ஏற்றான். கல்லை சிறிது சிறிதாக அரைத்து உண்டார் முனிவர். சொல்லிட்டு கீதா தலையை நீவிட்டே, எத்தனை சக்தி பெற்றவராக இருப்பினும், எண்ணற்ற தவம் ஞானம் பெற்றவராக இருந்தாலும் ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை சும்மா விடாது. பெரும் கர்ம வினையாக வளர்ந்து கொண்டே போகும். ஒரு நாள் மொத்தமாக திரும்ப கிடைக்கும். அப்போது அந்த கர்ம வினையை அனுபவித்தே தீர்க்க வேண்டும். இதை உணர்ந்தவர்கள் எறும்புக்கு கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டார்கள். இவ்வாறு கூறிவிட்டு கடைசியாக, நம்ம தனியா போயிடலாம் கீதா. எனக்காக நீங்க ஏன் பாட்டி கஷ்டப்படணும்? இந்த முடிவு நான் உனக்காக எடுக்கல கீதா. எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு. இனியும் நான் இந்த கொடூரக்கார மருமக கிட்ட இருக்க விரும்பல. உனக்கு நான் இருக்கேன் கீதா. பாட்டி சொல்லை கேட்கவும் இத்தனை நாட்கள் துன்பத்தை மட்டுமே சந்தித்து கண்ணீரை மட்டுமே கண்ட கீதா முதல் முறையாக சிரித்தாள். பாட்டியின் கைகளை இறுக பற்றி கொண்டாள். இருவரும் பேருந்து நிலையம் நோக்கி விரைந்தனர்.